குருவே துணை. இப்போ வந்து வீட்டு வாசலில் நம்ம வந்து என்னென்ன செடிகள் வச்சா அந்த வீட்டில் அதிர்ஷ்டங்கள் வரும், பண வரவு அதிகரிக்கும், பணம் வந்து வீட்டுக்குள்ளே தங்கும், பணம் மேற்கொண்டு மேற்கொண்டு வளரும், அந்த குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும், அந்த குடும்பத்தில் நல்ல வாழ்க்கை அமையறதுக்கு என்ன வழி, என்ன மாதிரி செடிகள் வைக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது நெல்லிக்காய் செடி வைக்கலாம், மூங்கிலி செடி வைக்கலாம், அதுக்கப்புறம் வந்து நொச்சி இலை நொச்சி இலை செடி வைக்கலாம். இந்த நொச்சி இலை செடியில் ஏழு வகை நொச்சி இலை செடி இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் விபூதி மாதிரி ஒரு நொச்சி இலை இருக்கும். அதாவது இலைகள் இருக்கும், நொச்சி இலை தான் செடி தான். ஆனால் அது மேலே இலைகள் மேலே விபூதி மாதிரி படிச்சிருக்கும். அப்படி கையில் அப்படி நீங்கள் அப்படி தேய்ச்சிங்கன்னா விபூதி மாதிரி கையில் வரும். அந்த மாதிரி நொச்சி இலை எடுக்கணும். அதுதான் வந்து சிவனோட சக்தி இருக்கிற நொச்சி இலை. அது நம்ம வீட்டு வாசலில் வந்து அது வந்து நட்டு வைக்கலாம், வளர்க்கலாம். நெல்லிக்காய் மரம் அதே மாதிரி தான் வச்சுக்கலாம். நெல்லிக்காய் வந்து அரை நெல்லிக்காய் வச்சு வீட்டுக்குள்ளார அது வளரும் போது அது பூஜை பண்ணால நல்லாயிருக்கும். எலுமிச்சை பழம் வச்சுக்கலாம், அதுவும் நல்லா இதுவாக இருக்கும். சரிங்களா? இப்போது இந்த நெல்லிக்காய் மரம் இருக்கு இல்லையா, இந்த நெல்லிக்காய் செடியில் அது வந்து டெய்லி நீங்கள் தினந்தோறும் நாற்பத்தெட்டு நாள் பூஜை பண்ணி அந்த நாற்பத்தெட்டு நாள் பூஜையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் விரும்புகிற தெய்வத்தை வந்து வணங்கி அதோட வேர் நீங்கள் எடுக்கணும். அரை நெல்லிக்காயோட செடியோட வேர் எடுக்கணும். அது கொஞ்சம் பெருசாகவே இருந்தால் பரவாயில்ல, சின்னதாக வேணாம். பெருசாக வந்து ஒரு ஒரு ஜான அகலத்துக்கு எடுத்தாலும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நான் சொன்னேன் இல்லையா நொச்சலை, அதாவது இலையில மேலே வந்து விபூதி படிஞ்ச மாதிரி இருக்கும். அந்த கையில் வந்து வர வச்சிட்டோம்னா அந்த விபூதி மாதிரி கையில் வரும்னு சொல்லி ஏழு வகை நொச்சலையில் இது ஒரு வகை. இது நீங்கள் பார்த்து தான் இது எடுக்கணும். அப்போது அதே வந்து வடக்கு போகிற வேர், அதுவும் வந்து நீங்கள் வந்து நாற்பத்தெட்டு நாள் பூஜை பண்ணி வடக்கு போகிற வேர் வந்து நீங்கள் எடுத்து அது வந்து மஞ்சள் துணியில் கட்டி, மஞ்சள் துணியில் வந்து மஞ்சள் பட்டு இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த துணியில் அப்படி சுற்றி வச்சு நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளே போய் போட்டு ஒரு தட்டில் வச்சு விபூதி பரப்பி அவங்க விபூதி மேலே வச்சு நீங்கள் வந்து சாதாரண அவுள் கடல் பொறி வெள்ளம் வெத்தலை பாக்கு ஊதுபத்தி கற்பூரம் பாயாசம் கேசரி அந்த மாதிரி ஐட்டங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து வணங்குற தேவதை பூஜை பண்ணால அந்த நொச்சலையில் இருக்கிற சிவன் சக்தியும் நெல்லி மா நெல்லிக்காய் மர செடியில் இருக்கிற அம்பாள் சக்தியும் அதில் இறங்கி உங்கள் குடும்பத்தில் எல்லா வகையான செல்வங்களும் வந்து வர வைக்கும், உங்களை தேடி வரும். நீங்கள் வீட்டுக்குள்ளார வச்சு பூஜை பண்ணாலே உங்கள் பூஜை ரூமில் எல்லா வகையான செல்வங்களும் உங்கள் வீட்டுக்கு வந்து சேரும். குடும்பம் வந்து நல்லா இருக்கும். குடும்பத்தில் வந்து மங்கள காரியமான காரியங்கள் நடக்கும். வீடு வந்து மகிழ்ச்சியாக இருக்கும், ஒரு வைப்ரேஷனாக இருக்கும். ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் அது. இது பயன்படுத்துங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். சரிங்களா? இது பயன்படுத்தி பலனடைங்க. நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும் வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.